பேரிடரை எதிர்கொள்ளல் நல்லூரில் வெள்ளம்.
காலநிலை மாற்றம் என்பது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக எங்களுக்கு மாறி இருக்கின்றது. காலநிலை மாற்றம் என்பது இலங்கைக்கு மிக அச்சுறுத்தலான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது.
650க்கும் மேற்பட்ட உயிர்களை காவு கொண்டது. 200க்கும் மேற்பட்டவர்களை நாம் தொடர்ந்தும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். 16,000 கிலோமீட்டர் வீதிகள் நாடளாவிய ரீதியில் பாதிப்புக்குட்பட்டுள்ளது. 480க்கும் மேற்பட்ட பாலங்கள் முற்றாக சேதமடைந்த நிலையிலும் 20 வீதமான நாடளாவிய ரீதியில் 20 வீதமான பயிர்ச்செய்கை நிலங்கள் பயிர் செய்ய முடியாத நிலைக்கும் உட்பட்டுள்ளது. 20,000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளார்கள்.
என்னென்னு சொன்னால் இந்த வெள்ளம் தனியே மனிதர்களை மட்டும் பாதிக்கவில்லை, எங்களை சுத்தி இருக்கிற உயிர் சூழல் எல்லாத்தையும் பாதிச்சிருக்கு. நாங்கள் இந்த சூழல் என்ற ஒரு அங்கம் என்று நாங்கள் யோசிக்காத விளைவுதான் நாங்கள் இன்றைக்கு அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம். நாங்கள் இந்த சூழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நினைத்து கொண்டு நாங்கள் செய்த விடயங்கள் தான் எங்களுக்கு இன்றைக்கு திருப்பி அடிக்கின்றது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். உதாரணமாக இந்த வெள்ளப்பெருக்கால யாழ் குடாநாட்டில் இருக்கிற குளங்களுக்கு ஆறுகளுக்கு கொண்டு சென்று சேர்க்கப்பட்ட குப்பைகள் என்ன?
குறைஞ்ச நல்லூரை சுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னா வாய்க்காலே இல்லை. சிம்பிளா சொன்னா ஏன் நல்லூரை சுத்தி வெள்ளம் நிற்கிறேன்னு சொன்னா வாய்க்கால் இல்லை, கோயிலை சுத்தி வாய்க்கால் இல்லை.
அது வேற ஒரு அரசியல் சார்ந்த விஷயம் இருக்கு.
பிரிட்டிஷ்காரன் மெக்காடமின் பிளான் என்னன்னு சொன்னால் ரோட்டை போட்டு ரோட் வந்து புற மாதிரி இருக்கும், தண்ணி விழுந்தால் மழை பெய்தால் ரெண்டு சைட்டுக்கும் வழிந்து விட வேண்டும். அதான் மெக்கடமின் பிளான். அதன்படி இவர்கள் இப்ப செய்கிறது.
நீர் தொடர்பான விஷயங்கள் இப்படியான சிக்கலான விஷயங்களுக்கு நாங்கள் ஒரு உடனடியாக ஒரு தீர்வை காண்றதுன்றது கஷ்டம். ஆனால் மக்கள் தொடர்பாக கம்யூனிட்டின்றது வந்தது. ஆனால் குறைகள் மட்டும், மக்கள் விடுற பிழைகளை மட்டும்தான் சொன்னதே தவிர மக்களை இன்வால்வ் பண்ணித்தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்ய வேணும். மக்கள்கிட்ட இருக்கிற அறிவை எடுத்துக்கொள்ளாம தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். இப்போ நல்லூர்ல ஒன்று செய்ய போறோம்னா நாங்கள் நல்லூர்ல இருக்கிற ஆட்களையும் அந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அதை வச்சுக்கொண்டு ஒரு முயற்சியை செய்யக்க மட்டும்தான் அது சக்சஸ் ஆகாது. நான் இது ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். 5 வருஷ பயணத்துல நான் நேரடியா பார்த்தது, மக்கள் எல்லா இடத்துலையும் அதுல இருந்து விடுபடையணும். ஈவன் மக்கள் ஒரு பிளவிடினம்ண்டா கூட எங்களால இன்னும் சொல்ல முடியல. ஓகே, இந்த இடத்துல நீங்க கல் பதிக்க கூடாதுண்டா, கல் பதிக்காம சேர் இல்லாம நான் இதுல நடக்கிறதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை அந்த பிரதேச சபை சொல்லலாம். அதுக்கு ஏராளமான சொல்யூஷன் இருக்கு.
பல்கலைக்கழக பேச்ச கல்வியாளருக்கும் துறைசார் இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். இன்டர்னல் ஃபிரிக்ஷன் சொல்லுவார்கள். அப்ப அதால இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் குற்றம் சாட்டுது. ரோட்டை போட்டால் இரிகேஷனுக்கு பிடிக்காது, இரிகேஷன் இதை வச்சுக்கொண்டு அவைகள் அந்தந்த வேலை செய்து கொண்டு தெரிகிறது. எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில கேப் வந்து பெருசு. அது எப்பொழுது நாங்கள் சுருக்கிறோமோ அன்றைக்குத்தான் ஏதாவது ஒரு முடிவு வரும்.
யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கம் கடந்த 30 வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதிகளில் சமூகம் சார், கல்வி சார் பல்வேறு சேவைகளை யாழ் மாவட்டத்திற்கும் வடமாகாணத்திற்கும் ஆற்றி வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தின் சமூக விஞ்ஞான பிரிவினராகிய நாம் எமது இவ்வருட கருப்பொருளாகிய ஆரோக்கிய வாழ்விற்கான சமூக மேம்பாடு என்னும் தொனிப்பொருளில் யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் வைத்திய கலாநிதி தினேஷ் கூஞ்சி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அவரின் ஆதரவிற்கிணங்க வாழ்நாள் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களின் வழிகாட்டல் ஆலோசனைக்கு இணங்க இக்கருத்தமர்வினை ஏற்பாடு செய்துள்ளோம். அண்மை காலத்தில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலை எமது நாட்டிலே நாடளாவிய ரீதியில் 6 பில்லியன் டொலர்கள் தொடக்கம் 7 பில்லியன் டொலர்கள் வரையிலான பொருளாதார இழப்பீட்டினை சந்தித்துள்ளோம். 16,000 கிலோமீட்டர் வீதிகள் நாடளாவிய ரீதியில் பாதிப்புக்குட்பட்டுள்ளது. 270 கிலோமீட்டர் நீளமான புகையிரத பாதைகள் பாதிப்புக்குட்பட்டுள்ளன. 4,73,000 குடும்பங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. 5,700 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. பல மில்லியன் டொலர்களை அரசாங்கம் எமது நாட்டினை மீள கட்டி எழுப்புவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கும் இந்நிலையில் இந்த அதிதீவிர வானிலை யாழ் மாவட்டத்திற்கு தனது கோர தாண்டவத்தை வெளிப்படுத்தவில்லை என்பது நல்லூரான் பேரருள் பெருங்கருணை என்பதே எமது கருத்தாக அமைகின்றது. நாம் இக்கருத்தமர்வில் பேரிடரை எதிர்கொள்ளல் நல்லூரில் வெள்ளம் என்பதனை எமது டைட்டிலாக தெரிவு செய்தோம். அதற்குரிய சிலேடை பொருள் பேராசிரியர் ஸ்ரீ கணேசன் சார் அவர்களினால் நல்ல சக ஊர் நல்லூர், யாழ் மாவட்டம் நல்லூர் நல்ல ஊர் என்பதனால் நாம் வெள்ள பாதிப்புக்கு உட்படவில்லை என்பதோடு நல்லூரில் வெள்ளம் என்பது உண்மையில் நல்லூர் யாழ்ப்பாணத்தின் ஓர் கேந்திர நிலையமாகவும் அதிக சனத்தொகை கொண்ட பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. எனவே நல்லூர் வெள்ளத்தினை மையமாக கொண்டு நான் சில நிபுணர்களை எங்களுடைய கருத்தரங்கிற்கு வருவீர்களா, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பீர்களா என்று அழைத்த போது உண்மையில் பேச்சாளர்கள் கருத்துக்களை வழங்க வந்தவர்கள் நாங்களும் வெள்ளத்தில் தான் தத்தளிக்கின்றோம், எங்களுடைய பிரதேசத்தின் வெள்ளத்தினை நீங்கள் கருத்தில் கொள்ள மாட்டீர்களா என்ற வினாவினை எங்களுக்கு முன்வைத்தார்கள். அவர்களுக்கு யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கத்தின் பதிலாக அமைவது, நல்லூர் வெள்ள பிரச்சனைக்கு தீர்வு காணும் தீர்வை முன்வைக்கும் விற்பன்னர்கள், ஆலோசகர்கள், கல்வியியலாளர்கள் அனைவரும் ஏனைய பிரதேசங்களுக்கு ஒரு வழிகாட்டலாக அமைய வேண்டும் என்பதாக அமைகின்றது. நல்லூர் பிரதேச செயலர் பிரிவு ஏறக்குறைய 40 கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்டது. நல்லூரின் வெள்ள இடர் காரணமாக 25க்கும் மேற்பட்ட கிராம சேவையாளர் பிரிவுகளில் உள்ள மக்கள் இடம்பெயர் நிலைக்கு உட்படுகின்றார்கள். கடந்த 3 தசாப்தங்களில் நாம் அவதானிக்கும் வெள்ள நிலைமைகளை விட தற்போது வெள்ள நீர் தேங்கல் அதிகமாக காணப்படும். இந்த வெள்ள நிலை ஏற்படுவதற்கான காரணங்கள், அதற்கான சாத்தியமான தீர்வுகள்.
2017ஆம் ஆண்டிலிருந்து ஜெர்மன் வாட்ச் என்ற நிறுவனம் 2017ஆம் ஆண்டிலிருந்து 2025 வரையாம் ஆண்டுக்குரிய உலகளாவிய ரீதியிலான காலநிலை மாற்ற பாதிப்புகளினால் பாதிக்கப்படுகின்ற நாடுகளை பட்டியலிட்டிருக்கின்றார்கள். அந்த பட்டியலில் 2017ஆம் ஆண்டு அந்த முதல் முதலில் அந்த பட்டியல் உருவாக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் முதல் 10 இடத்துக்குள் இருக்கின்றோம். இந்த பட்டியல்படுத்தல் என்பது காலநிலை மாற்றத்தினுடைய உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், அந்த பொருளாதார இழப்புகளுக்காக அரசு செலவிடுகின்ற தொகைகள் என்ற அடிப்படையில் இந்த பட்டியல் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. 2017ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரையும் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருடங்களாக முதல் 10 இடங்களுக்குள்ளே நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே காலநிலை மாற்ற பாதிப்புகள் என்பது எங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி இருக்கின்றது. அவற்றுடைய விளைவுகளை நாங்கள் எதிர்கொள்வதற்கான நிலைமைகளை ஏற்படுத்த வேண்டியிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு நாங்கள் 4வது இடத்தில் இருந்திருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டுக்கான பட்டியல் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்படும். நான் நினைக்கிறேன் எப்படி நாங்கள் திருப்பி முதல் 3 இடத்துக்குள் வந்திருப்போம். ஏனென்றால் எங்களுடைய பொருளாதார இழப்பு அல்லது எங்களுடைய உயிரிழப்புகள் இந்த டிட்வா புயலோடு சம்பந்தப்பட்டதான காலநிலை மாற்றம் எங்களை ஒரு மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கின்றது. ஆகவே இந்த காலநிலை மாற்றம் என்பது இலங்கைக்கு மிக அச்சுறுத்தலான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனர்த்தத்துக்கான குறிகாட்டி என்னவென்றால், மழைவீழ்ச்சி அதிகரித்து மழை நாட்கள் குறைவடைந்தால் ஒரு நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்படும். அந்த நாளுக்கான செறிவு உயர்வாக காணப்பட்டதுதான் வெள்ள நிலைமைக்கான மிக பிரதானமான காரணம்.
மேற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் தரைத்தோட்டம் குறைந்து கொண்டு போகும். இதுல புவிச்சரித ரீதியில் செட்டிக்குளத்தில இருந்து புதுக்குடியிருப்புக்கு நாங்கள் ஒரு கோடு கீறினோம் என்றால் வடமேற்கு பகுதி சுண்ணாம்புக்கல்லாலும் அடியல் பாறையால் ஆனது. கிழக்கு பகுதி, கிழக்கும் தென்கிழக்கு பகுதி உருமாறிய விஜயன் காலத்து பழைய பாறைகள் ஆனபடி அதில் உங்களுக்கு சில இந்த நீர் பெர்குலேஷன் அதுகளுக்கு சில தேவையா இருக்கலாம்ன்றதுக்காண்டி சொல்றேன். இதுக்கு அப்பால பல கிராமங்களை கொண்டது. இங்கேயும் ஒரு 5,50,000 மக்கள் வரையில வாழ்கிறார்கள் இந்த 4 மாவட்டங்களிலும், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார். இது தவிர ஒரு ஆறு, அதாவது மல்வத்தோயா மாத்திரம் இந்த வடமாகாணத்துக்கு வெளியில இருந்து மாத்திர குன்றுகளிலிருந்து உற்பத்தியாகி செட்டிக்குளத்துக்குள்ளால என்ற பண்ணி பாயுது. ஏனைய ஆறுகள் யாவும் வடமாகாணத்துக்குள்ளே உற்பத்தியாகி வடமாகாணத்துக்கு அதாவது இந்த பெருநில பகுதியிலிருந்து ஆனரவு கடல் நீர் ஏரிக்கு வந்து சேர்கின்றன. இது அங்கால கிழக்கு பக்கத்துல மன்னார் வளைகுடா பகுதிக்கு, இங்கால கிழக்கு மேற்கில மன்னார், கிழக்கில வங்காள விரிகுடாக்கு போகின்றன. அப்ப இந்த அங்க மழை வீழ்ச்சி எங்கள் பிரதீபராஜ் சொன்ன மாதிரி வடக்கு பகுதியில கூடுதலாகவும் தெற்கு பகுதி குறைந்ததாகவும் இருக்கின்றன. அதுக்கு தவிர தென்கிழக்கு பகுதியிலையும் என்ன ஒரு முக்கியமான செய்தி என்னென்றால், இந்த பெருநில பகுதியில் 60 வீதத்துக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு இன்றும் காடுகளாக இருக்கின்றன. அதே மனதில் வச்சுக்கொள்ளணும். இந்த அந்த வெள்ளப்பெருக்கு நீங்க படிக்க போறது அதில் இது, அதாவது பெருநில பகுதியில் இன்றும் 60 வீதமான நிலப்பரப்பு காடுகளாக இருக்கு. சில
எங்கள்கிட்ட இருக்கிற காடுகள் சார் சொன்ன மாதிரி 60 வீதமான நிலப்பரப்பு வடமாகாணத்தில காடுகளாக இருக்கு. அது வேற ஒரு அரசியல் சார்ந்த விஷயம் இருக்குது, தனியே வடமாகாணம் மட்டும்தான் காடுகளை கொடுக்க வேணுமோ இலங்கைக்கு. அதுக்கு அப்பால இந்த காடுகளுக்கு என்ன பாதிப்பை கொண்டே சேர்த்திருக்கு, எங்களுடைய நீர்நிலைகளுக்கு என்ன நடந்திருக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. உதாரணமாக இந்த வெள்ளம் பெற முதல் எங்களுக்கு சடுதியான ஒரு குளிர்ந்த காலநிலை ஏற்பட்டது. நீங்கள் எல்லாரும் அதை உணர்ந்திருப்பீங்கள். கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 8 பாகை செல்சியஸ் குறைவான வெப்பநிலை, அவரேஜிலும் பார்க்க திடீரென்று பதிவானது இரவு நேர வெப்பநிலை. பேராறு, வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்துல சடுதியாக மீனினங்கள் இறந்து மிதக்கத்துடன். இப்படி எத்தனை குளங்கள்ல, எத்தனை நீர்த்தேக்கங்கள்ல எத்தனை உயிரினங்கள் பாதிப்படைந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
இதுகளையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேணும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இனிமேலாவது இந்த சூழலில் ஏற்படுற எந்த ஒரு பாதிப்பும் எங்களை தாக்கும் என்று உணராம இருந்தோம் என்று சொன்னால் எங்களை போல மடையர் இந்த உலகத்தில் ஒருவரும் கிடையாது. நாங்கள்லாம் புத்திஜீவிகளான உயிரினம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் செய்கிற செயற்பாடு அவ்வளவும் மடத்தனமான செயற்பாடுகளாகத்தான் இருக்குது. இங்க இயற்கையில் வந்து நாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் பிரதீபராஜா சொன்னவர், இங்க நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ண இயலாது. ஏனென்று சொன்னால் இயற்கை அப்படித்தான், ப்ரெடிக்ட் பண்ண இயலாது. இயற்கையை ஒன்றுமே நேர்கோட்டில் நிறைவேற நிகழ்வுகள் அல்ல. இயற்கையில் நிகழும் நிகழ்வுகள் எல்லாமே வந்து கயோட்டிக் என்று சொல்லும். ஒரு கயோட்டிக் தமிழ் ஒரு சிக்கலான குழப்பமான நிகழ்வுகள் தான், ஒன்றோடொன்று தொடர்புபட்ட சிக்கலான நிகழ்வுகள் தான் இயற்கையில் நடக்கிற நிகழ்வுகள். அதை நாங்கள் தெளிவாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இதையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயற்கையில ஏதோ ஒரு பகுதியில சின்ன பாதிப்பு ஒன்று நிகழும் என்று சொன்னால் அது இயற்கையின் இன்னொரு பகுதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
நேரடியாக கவர்மெண்ட்டை சொன்னேன், எப்படி வேலைகள் செய்ய வேண்டாம். அவர்களோட அதிகாரிகள் ஒரு ஏற்பாடு நாங்கள் சனத்தை கொண்டு அங்கே இருக்குது. எனக்கு அதில் எனக்கு என்ன விளங்குது, இப்படி சனத்தை கொண்டு அப்படி லோ லைன் ஏரியா இழுத்து போட்டு ஒரு நிவாரணம் கொடுக்குறோம். நல்ல உதாரணம் தான் கரவெட்டியில ராஜகிராமம் கண்பொலைன்னு சொல்லுவார். 80ஆம் ஆண்டு, இப்போ இல்லை, NST housing scheme செய்யக்க அதை கொண்டு ஒரு 80 குடும்பத்தை அதுகள் இந்த கொண்டமான லெக் கொண்ட எட்ஜில் இருக்கணும். அதாவது லோவஸ்ட், அதாவது தாழ் நிலம், முழு தண்ணி மங்கான் ஓடி வந்து அந்த லெக் போகும். அதை மறிச்சு 80 குடும்பத்தை இருத்தி விட்டு ஜனாதிபதி செய்தான்னு சொல்றாங்க. இப்ப அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தான் ஓட்டை போட்டு அந்த அந்த பம்ப் பண்ணி தண்ணியை வெளியில விடுறது செய்யலாம். அது ஏற்பாடு இருக்குது. அதாவது இயற்கையான ஒன்று தண்ணியை மறித்து நாங்கள் செய்துட்டு செயற்கையாக நாங்கள் பம்ப் போட்டு காசு செலவழித்து தண்ணியை வெளியில் அள்ளி கொண்டு இருக்கிறோம். ஒரு வருஷம் நடந்தோம், 2 மாசமா அந்த பம்ப் வேலை செய்யும். இந்த அதிகாரிகள் நிற்கிறாங்க, நாங்கள் ஏதோ குழப்பறம் உண்டு, அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் சரி வருது இல்லை போறது, அதுக்கு இன்டர்னல் ஃப்ரிக்ஷன் சொல்லுவாங்க. அப்போ அதால இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் குற்றம் சாட்டுது, அதாவது ஓட்டை போட்டால் இரிகேஷனை பிடிக்காது, இரிகேஷன் இதை வச்சுக்கொண்டு அவைகள் அந்தந்த வேலை செய்து கொண்டு தெரிகிறது. இதுகளுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிற அப்படிப்பட்ட கல்வியாளர்கள், அதாவது நான் அடிக்க நான் கயிற்கனே கணவரம் வந்து சென்றிருக்கிறேன் பல்கலைக்கழகத்துக்குள்ள. முதலும் வந்து நான் 2-3 வந்து நான் சொன்ன விஷயம் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில கேப் வந்து பெருசு. அது எப்பொழுது நாங்கள் சுருக்கிறோமோ அன்றைக்குத்தான் ஏதாவது ஒரு முடிவு வரும். இல்லாட்டி நீங்களும் நாங்களும் ஏதோ செய்து கொண்டு போறோம், நீங்களும் ஏதோ செய்து கொண்டு போறீங்க, ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிறோம் இல்லை.
என்னன்னு சொன்னால் இதில் நாங்கள் கூட்டங்களை கதைச்சால் உங்களைத்தான் எல்லாரும் தப்பா பார்க்கணும். ஏன்னா இவர் ஒரு பிரச்சனைக்குரிய ஆள். இதில்தான் நான் பல்கலைக்கழகம் எதிர்பார்க்கிறது உங்களோட ஆதரவு. இப்படிப்பட்ட திட்டங்கள் வரும்போது, இப்படிப்பட்ட ஏற்பாடு செய்யும் போது நீங்க உடனடியாக சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு தரவோட வழங்கப்படுத்தணும். நீங்க தரவு வச்சிருக்கிறீங்க. இதுகளெல்லாம் நான் அந்த சுண்ணாகம் ஒயில் பிரச்சனையை போக்க நீதிபதியை சொன்ன நீங்க எல்லாம் தரவுகளை கபோட்டுக்கு வச்சோன்னு இருக்கிறீங்க, வெளியில விடுறீங்க இல்லையா? அவர் சொன்ன வார்த்தை உண்மை. ஆனால் சொன்னார்கள், ஒரு பவுண்டரி கண்டிஷன் போட்டார், நிபந்தனையோட எல்லை கூட ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டை தாக்க வேணாம். எனக்குமே அதுல உடன்பாடு இல்லை. ஆனா சிலதுகள் வந்து நாங்கள் தொடர்ந்து தான் செய்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு இது எங்க முடிய போகுதுன்னு தெரியும். நான் இந்த கூட்டம் உண்மையான கூட்டத்துக்கு நான் வந்தது எனது நண்பர்களை விட்டு அன்பான வேண்டுகோளுக்கு தான் வந்தேன். ஏன்னா இப்ப சரி இவ்வளவு நடந்துட்டு இனி அதை ரிமூவ் பண்ணுவோம்னு சொல்லி கவர்னர் ஓட கொடுத்துட்டார். பிரதேச சபைக்கு எல்லாத்தையும் இப்படி லீகலாக செய்ததுன்னு சொல்லி பிரதேச சபை சொல்லி தான் செய்யல. இரண்டாம் வந்து நீதிமன்றம் போகணும், யார் மினக்கர்றேன். நான் சுண்ணாம் ஒயில் பிரச்சனை சம்பந்தமா 8 வருடம் நீதிமன்றம் சென்று வந்தேன். 8 வருடம், ஒரு வருஷம் இல்லை. அது சென்று வந்ததால தான் 20 மில்லியன் அதாவது கம்பன்சேஷன் நஷ்டஈடு கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதோ கொஞ்சம் காசு கொடுத்துறாங்க. இவருக்கு அதுக்கும் போக விருப்பம் இல்லை, இதையும் செய்ய விருப்பம் இல்லை, இப்படியே இருக்க போகுது. போலங்களை கொண்டு ஆட்களை இருக்கிற மாதிரி இப்ப இன்னொரு ட்ரெண்ட் வந்திருக்கு, சிவலிங்கத்தை கொண்டு இருக்கிறாங்க. இது எனக்கு என்ன தெரியல, எங்கவே முடிய போகுது. முன்னாலே ஒரு சிவலிங்கம் இருக்கிறார், செம்மணியில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறார், ஆனர் ஒரு சிவலிங்கம் இருக்கிறார். ஏன்னு சொன்னாலாம் இவரை சொல்ற விஷயம், மற்ற கடவுள் வர போறார், அதால இந்த கடவுளை வச்சதான் நான் காப்பாற்றினாங்க. இதுகளெல்லாம் நான் நினைக்கிறேன் எங்களால செய்யக்கூடிய விஷயம் அல்ல. துறைசார் திணைக்களத்துல செய்ய இது வந்து பல்கலைக்கழகத்துல நீங்கள்லாம் இதுக்குரிய ஏற்பாடு செய்து கொடுப்போம். இப்ப என்ன நடக்க போறோம், அந்த சிவலிங்கத்தை மண்ணை போட்டு நிரப்பி கோயில் கட்டி தியானம் மண்டபம் கட்ட போகுது. இப்ப என்ன நடக்க போகுது, தண்ணி நிற்கிற இடம் வந்து குறைய போகுது. தண்ணி எங்க வர போகுது, குடிமனைக்குள்ள. இன்னும் சிவலிங்கம் வைக்க போயினோம், அதுவும் எனக்கு தெரியும். இது ஒரு எனக்கு என்ன என்னண்டு இப்ப இதுதான் நீங்கள் இப்படியே நாங்க இருந்து இதுல உள்ள கன பேர் அதுக்கும் கூட்டத்துக்கு போயிருக்கிறீங்க. அதை நான் நேரா சொல்றேன், எனக்கு ஒரு பயம் இல்லை. நான் அதாவது அந்த கூட்டத்துக்கு வேற சொல்லி எனக்கும் அழைப்பு வந்தது. நான் சொன்ன ஒரு ஆள் சொன்னேன், என்ன அவர் ரொம்ப பேராசிரியர். நான் சொன்னேன், இது எனக்கு விளங்குது, நீங்கள் இதை நீங்கள் அவர் துறை, அவர் நீர்நிலை சம்பந்தமான துறை பேராசிரியர். அவர் சொன்ன நீங்கள் விளங்குது, நீங்களாம் இதை இதை அனுமதிக்கிறீங்களே என்று. அவர் சொன்னார், கூப்பிட்டவர் பெரியவர் சரியில்லை தானே, இப்படியே எக்ஸ்கியூஸ் கொடுத்து கொடுத்து பொது மன்னிப்பு கொடுத்து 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 எல்லாத்தையும் நாசமாகி கொண்டு போயிட்டு பிறகு திருப்பி நாங்கள் வந்து நல்லூர் வெள்ளம், இனி அடுத்த முறை சொன்ன வடமராட்சியில வெள்ளம் பண்ணி இன்னொரு கூட்டம் வைப்போம்.
நடக்கிற பேராசிரியர்னு சொல்லுவார், தரவுகளோட இந்த நடக்கும். இது நடந்தது டிசாஸ்டர், அதுக்கு நாங்கள் அட்ரஸ் பண்ண இயலாது. அவர் சொன்ன உண்மை டிசாஸ்டர் தான். ஆனால் டிசாஸ்டர் நடக்கும் முதலும் சரி, நடந்த பிறகும் ஏற்பாடு இருக்குது செய்ய, நடந்த பிறகு ஏற்பாடு செய்யவே இயலாது.
கண்டியிலிருந்து ஒரு சாய்வா தான் போய் கொண்டிருக்கு நிலம். ஆனா யாழ்ப்பாண நிலம் அப்படி இல்லை. அன்னைக்கு நான் புவியியல் துறை பேராசிரியருக்கு தெரியும். அதை நாங்கள் கருத்துல கொள்ளல. ஏன்னா யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 17 பிரதேச சபைகள் இருக்கு. எல்லாத்த மனதிலும் என்ன இருக்கு, கடலுக்கு தண்ணியை விட்டு விட்டா கடலுக்கு போகும். ஆனா எங்கட தரைத்தோட்டம் அப்படி இல்லை. அதோட கடல் உயர்றதுன்றது பொறியாளர் சுட்டி காட்டியிருக்கார். அது லகுனை பொறுத்த வரைக்கும் மிக பிரதான பங்கு வகிக்குது என்னன்றா நான் சொல்றேன். இப்ப நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கோம், இப்ப அரங்காற்றி ஒன்று நடந்திருக்கு நினைக்கிறேன், நடந்துட்டு முடிஞ்சது. அதுல எந்த மாவட்டத்துக்கு பொருந்துமோ இல்லையோ யாழ்ப்பாணத்துக்கு மிக பொருந்தும். கிட்டத்தட்ட 70% 80% மிக பொருந்தும். ஏனென்றா மற்றதுல நடக்கிறது இயற்கை அனர்த்தம். ஆனா இங்க நடக்கிறது என்ன, மேன்மேட் டிசாஸ்டர். இப்ப இயற்கை அனர்த்தம்ன்றது இப்ப நோய் இந்த அது ஆல்ரெடி சொல்லப்பட்டது. என்ன மழை கொஞ்ச நேரத்துல கணக்க மழை பெய்யும். எங்களுக்கு இருக்கிற நிலைமையில 50 மில்லிமீட்டர் மழை பெஞ்சாலே ஓரளவுக்கு வாய்க்கால் இல்லை. ஆனா எங்களுக்கு என்ன செய்யுது, 170, 180, 240 மழை பெய்யுது. என்ன செய்வோம்? ஆனா நல்ல காலம் கடவுளை கும்பிடணும். ஏனண்டா வவுனியால 2 நாள்ல 600 மில்லிமீட்டர் மழை பெஞ்சது, இங்க 250 கூட பெய்யல. அதுக்கே நாங்கள் என்ன செய்யறோம், 26,000 பேர் பதிஞ்சிருக்கோம் வெள்ளம். அப்ப 600 மில்லிமீட்டர் பெஞ்சாண்டா ஆனா யாழ்ப்பாணத்துல போட் சர்வீஸ் தான் விடுவோம்.
நான் இந்த நல்லூர் பிரதேச செயலகத்தை சேர்ந்தவன். நல்லூர் பிரதேச செயலக நிர்வாக இதுக்குள்ள இருக்கிறேன் என்றபடியால் நல்லூர் வெள்ளத்தோட மட்டும் நான் நிற்கலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே எங்களுடைய இந்த நல்லூர் வெள்ளம் என்றதுக்கு வந்து எங்களுடைய பிரதேச செயலகம் வந்து 40 கிராம சபை உத்தியோகத்தர்கள் பிரிவை சேர்ந்தது. அதில் வந்து உண்மையில 34 பிரிவுகள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக 7 டிவிஷன் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டு மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். மக்கள் இடம்பெயர்ந்த மக்கள் வந்து 3 நாளில் திரும்பி சென்று விட்டார்கள். ஆனால் எங்களுக்கு இந்த பேரிடர் வந்து இன்னும் முடியலை. பிரதேச செயலகத்தை பொறுத்தவரையில் இந்த பேரிடர் இன்னும் அந்த 25,000 ரூபாய் பிரச்சனையால இப்போ எங்களுக்கு அனர்த்தமாய் தான் எங்களுடைய பிரதேச செயலகம் இருந்து கொண்டிருக்குது. அந்த 7 முக்கியமான டிவிஷனில் வந்து 2 டிவிஷன் வந்து உங்களுக்கு தெரியும், அரியாலை கிழக்கு 89, 90 கிராம சேவை பிரிவை சேர்ந்தது வந்து. அதில் உண்மையில பிரச்சனை என்ன சொன்னால், நான் இந்த அனர்த்தம் நடந்த உடனே போய்க்கல அங்கே வெள்ளம் நின்றது. ஆனால் தரைத்தோட்டம் வந்து மணல் பாங்கான இதாக இருந்தபடியே நாங்கள் நினைச்சது உடனே வெள்ளம் பத்திட்டு மட்டும் நினைச்சது. ஆனால் ரெண்டு வரையிலும் அந்த வெள்ளம் இன்னும் பத்தியில்லை. இப்போ நாங்கள் போய் பார்க்கல வீட்டு முற்றங்களில் வந்து வெள்ளம் இருந்து கொண்டு தான் இருக்கு.
பேசின 7 பேரினுடைய தொகுப்பு வந்து வெரி சம்மரியாக நான் சொல்ல வேணும். என்று சொல்ல எனக்கு அன்னைக்கு எக்ஸாம் டியூட்டி போக வேண்டிய சூழ்நிலை. ஓ எங்களுடைய ஜேஎஸ்ஏ, அதாவது எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஜேஎஸ்ஏ ஏற்பாடு செய்த விஷயம் என்னென்று சொன்னால், பேரிடரை எதிர்கொள்ள நல்லூரில் வெள்ளம்.
ஸோ நாங்கள் ஒரு பிரச்சனையை வந்து என்ன செய்திருக்கோம் என்று சொன்னால் கிளறி விட்டு கிடக்குது. பட் இப்போ எங்களுடைய அகாடமிக்ஸ் அந்த துறை சார்ந்த கன்சல்டன்னுடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு நோக்கின்ற போது இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து சரியான முறையில் ஒரு சொல்யூஷன் கிடைச்சதான்றது வந்து என்னை பொறுத்தவரையில ஒரு டவுட்டாக இருக்குது. Because பல்வேறுபட்ட டைமென்ஷனில் வந்து வெரி ஆர்கியூமெண்ட் போய்கொண்டிருந்து what ever it is. இப்போ நான் லாஸ்ட் வீக் வந்து வைஸ் சான்சலர்கிட்ட இன்விடேஷன் கொடுத்த போது அவர் பார்த்துட்டு சொன்னார் என்று சொன்னால், நல்லூரில் வெள்ளம் அது கண்டினியூஸாக ஒவ்வொரு காலமும் அந்த வெள்ளம் இருக்கு. இதுக்கான இந்த வெள்ளம் வராமல் இருப்பதற்கு என்ன வகையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது? அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு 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 ப்ரொஃபஷனல் ஒரு ஆளோட மீட் பண்ண போது அவர் சொன்ன விஷயம் என்னென்று சொன்னால், 1978ஆம் ஆண்டிலிருந்து நல்லூர்ல வெள்ளம் இருக்குது. அந்த பீப்புள் அந்த குறிப்பிட்ட அந்த துறை சார்ந்தவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? இப்போ இங்க பிரச்சனை என்னென்று சொன்னால் நல்லூரில் வெள்ளம், இது என்ன செய்ய வேணும் என்று சொன்னால் இதுக்கான மாற்று வழி என்ன? ஸோ அந்த அடிப்படையில் அகடமிக்ஸ் வந்து இந்த டிஃபரெண்டான ஒப்பீனியன் அண்ட் ஆல்சோ துறை சார்ந்த கன்சல்டன்ட் வந்து டிஃபரெண்டான ஒப்பீனியன். இதுல இருந்து நாங்கள் என்ன விஷயத்தை கொண்டு வர போறோம், இதுக்கு பல்வேறுபட்டவர்களும் ரெஸ்பான்ஸாக இருக்கணும். ஈவன் துறை சார்ந்த கன்சல்டன்ட் சொன்ன போது இதுல அகாடமிக்ஸும் இதோட இன்வால்மெண்டாக இருக்கணும். அண்ட் ஆல்சோ எங்களுடைய மக்களும் அதற்கு சரியான பொறுப்பு வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பல்வேறுபட்ட விதத்துல மக்களினுடைய செயற்பாடு, அவர்கள் சரியான முறையில தங்களுடைய இந்த சிஸ்டத்தை, அதாவது நீர் வடிகால் அமைப்பு சிஸ்டத்தை சரியான முறையில பேணுகின்றார்களா? இப்போ ஒரு சிஸ்டம் மக்களிடம் வந்திருக்கு என்னென்று சொன்னால், இப்ப அப்ப பல்வேறுபட்ட அடிப்படையில கதைக்கின்ற போது இப்ப வீட்டில வந்து என்ன செய்யணும் என்று சொன்னா கான்கிரீட் போடுறது, கான்கிரீட் போடுறதோட மட்டுமில்லாமல் கேட்டுக்கு வெளியால ரோட்டை கவர் பண்ணி என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா கான்கிரீட் போடுற சிஸ்டம். அப்ப இந்த அடிப்படையில தண்ணீர் வந்து என்னென்று சொன்னா எந்த அடிப்படையில போகுது? என்னென்று சொன்னா குளங்கள் வந்து பல குளங்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. இன்றைக்கு பல எங்க குளங்கள் ஒன்றையும் காணையில் இப்ப இருக்கின்ற அந்த அந்த வடிகால் அமைப்பு சிஸ்டம் எந்த அளவுக்கு வந்து என்ன செய்யப்படுது என்று சொன்னால் சரியான முறையில பேணப்படுது. இதனால பல்வேறுபட்ட டிசாஸ்டர், பல்வேறுபட்ட என்ன சொன்ன எங்களுடைய ப்ரொஃபசர் கஜபதி சார் கதைக்கின்ற போது இதனால பல்வேறுபட்ட நோய்கள் வந்து என்ன செய்யப்படுது என்று சொன்னா மக்கள் எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கு. இது எல்லாருமே என்ன செய்ய வேணும் என்று சொன்னா பொறுப்பு கூற வேண்டிய தாற்பயம் கடப்பாடு வந்து இருக்குது. இதுக்கு இவ்வளவு பேரும் சேர்ந்து அகடமிக்ஸ் அண்ட் கான்சர்ட் துறை சார்ந்தவர்கள் அண்ட் the people இதுக்கு என்ன வகையான முடிவு என்னன்னு சொன்னா தொடர்ந்து நல்லூர்ல வெள்ளம் இருக்குது. இந்த முறை மேபி சம்டைம் என்ன செய்திருக்கலாம் என்று சொன்னா நல்லூர்ல வெள்ளம் கூடியிருக்கலாம். அதே நெக்ஸ்ட் இயர் மாறி வருகின்ற போது அதே வெள்ளம் இருக்கத்தான் போகுது. அப்ப இதுல இருந்து இந்த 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 சிஸ்டத்தை நாங்கள் எந்த முறையில் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால் ஃபாலோ பண்ண வேணும். அதற்கு வந்து துறை சார்ந்த கன்சல்டன்ட் வந்து சொன்ன இல்ல அபிப்பிராயம் என்னன்னு சொன்னா, எங்களோட அகாடமிக்ஸும் வந்து சேர்ந்து கொலாபரேட்டிவாக சில ஸ்டடீஸை வந்து என்ன செய்ய வேணும் என்று சொன்னா மேற்கொள்ள வேணும். இது கதைச்சு கொண்டு இருக்காமல் இதை வந்து என்ன செய்ய வேணும் என்று சொன்னா as soon as possible வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேணும். இப்ப இதுக்கான நடவடிக்கை என்ன செய்ய வேணும் என்று சொன்னா மேற்கொள்ள வேணும் என்று கூறி இந்த பிரச்சனையிலிருந்து சரியான முறையில தீர்வு எடுக்கப்பட வேண்டும் என்றதை கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
என்ன செய்ய வேணுமென்ற கேள்வியை கேட்டால் நாங்கள் சேர்ந்து கதைக்கிறதுக்கான ஒரு வட்டம் தேவை. அந்த வட்டமும் ஆல்ரெடி இயங்கி கொண்டிருக்குது. பல பேருக்கு தெரியாது என்னென்னா அது ஒரு ஆய்வு வட்டமாக இருக்கிறதால பல்கலைக்கழகத்துக்குள்ள வஸ்பார் என்ற பேரில் அநேகமாக இங்கே இருக்கிற கன பேர் அந்த வட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். நீர் தொடர்பாக ஆர்வமுள்ள ஆட்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். நீர் தொடர்பான விஷயங்கள், இப்படியான சிக்கலான விஷயங்களுக்கு நாங்கள் ஒரு உடனடியாக ஒரு தீர்வை காண்றதுன்றது கஷ்டம். முதல் எல்லாரும் ஒரு ஒருமித்த கருத்துக்கு வர வேணும். அதில் நாங்கள் கதை கேட்கல முக்கியமான ஒரு இடத்தை விட்டுட்டோம். என்னென்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் ஒன்றுக்குள்ள ஒன்று சேர்ந்து வேலை செய்ய வேணுமென்றதை நாங்கள் ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. அடுத்ததாக சொல்லிக்க அகடமிக்ஸும் பல்கலைக்கழகமும் டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்ய வேணுமென்றதை சொன்னாங்க. ஆனால் மக்கள் தொடர்பாக கம்யூனிட்டின்றது வந்தது. ஆனால் குறைகள் மட்டும், மக்கள் விடுற பிழைகளை மட்டும்தான் சொன்னதே தவிர மக்களை இன்வால்வ் பண்ணித்தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்ய வேணும். நாங்கள் நீர் தொடர்பாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையுமே இதை நான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் பயணப்பட்டது ஒவ்வொரு மக்களோடையும் கதைச்சதிலிருந்து தெரிஞ்ச என்னன்னா மக்கள்கிட்ட இருக்கிற அறிவை எடுத்துக்கொள்ளாம தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். சாதாரணமாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா, ஒரு பிரதேச சபையில போய் நீங்கள் ஒரு ரோட்டு போடுறதா இருந்தா அங்க போற ஆஃபீஸர் அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஆளா இருக்க மாட்டார். ஆனா அங்க இருக்கிற மக்களுடைய இதை எடுக்க அவர் சொல்லுவார், தம்பி 50 வருஷத்துக்கு முதல் இதால தான் தாண்டி போனது, இதுதான் பாதை. அப்ப மக்களை நாங்கள் அந்த வட்டத்துக்குள்ள எடுக்காம எதுவுமே நடக்காது. அப்ப எங்களுக்கு ஒரு வாட்டர் ஃபோரம் ஒன்று இருக்குது, ஒரு டயலாக் ஃபோரம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் இதுல கன பேர் வந்து அதுல இருக்கணும். வந்து அவியலண்ட இதுகளை எடுத்து இப்ப நல்லூர்ல ஒன்று செய்ய போறோம்னா நாங்க நல்லூர்ல இருக்கிற ஆட்களையும் அந்த வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அதை வச்சு கொண்டு ஒரு முயற்சியை செய்யக்க மட்டும்தான் அது சக்சஸ் ஆகாது. நான் இது ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். 5 வருஷ பயணத்துல நான் நேரடியா பார்த்தது மக்கள் எல்லா இடத்துலயும் அதுல இருந்து விடுபடையணும். ஈவன் மக்கள் ஒரு பிளவிடியனம்ண்டா கூட எங்களால இன்னும் சொல்ல முடியல. ஓகே, இந்த இடத்துல நீங்க கல்லு பதிக்க கூடாதுண்டா, கல்லு பதிக்காம சேர் இல்லாம நான் இதுல நடக்கிறதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை அந்த பிரதேச சபை சொல்லலாம். அதுக்கு ஏராளமான சொல்யூஷன் இருக்குது. நாங்கள் சாதாரணமா செய்யக்கூடிய சொல்யூஷன் இருக்குது. குப்பை போடுறதுக்கு ஏராளமான ஈஸியான சொல்யூஷன் இருக்குது. நான் மாநகர சபைக்குள்ள பெரிய அளவில் வேலை செய்யல, அந்த ப்ராஜெக்ட் பெருசா மூவ் பண்ணல. ஆனா நல்லூர்ல கொஞ்சம் நாள் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்குள்ள வந்து கன பேருக்கு வந்து சாதாரணமா ஒரு குப்பையை மேனேஜ் பண்ற எல்லாரும் படிச்ச ஆட்கள், ஆனா தெரியல. அப்ப நாங்கள் அந்த விஷயங்களையும் அந்த மக்களுக்கு சொல்ல வேணும். அந்த அந்த ஷேரிங் நடக்குது இல்லை. ஏனென்றா நாங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து கதைக்கிறோம் இல்லை. அப்ப என்ன செய்யலாம்னு கேட்டா அதுக்கான வேலையை தான் செய்ய வேணும். ஒரு இடத்துல இருந்து கதைக்கிறது, நாங்கள் இதுல தீர்மானிச்சு போட்டு அவேர்னஸ் செய்வோம் அல்லது இப்படி ஒரு ப்ரொஜெக்டை செய்வோம்னா எதுவுமே ஒர்க் பண்ணாது, சஸ்டெயின் பண்ணாது. அந்த நேரம் ஏதாவது ஒன்று நடக்கும், அதை விட பெரிய ஒரு டிசாஸ்டர்ல வந்து முடியும். மற்றது இன்னொன்று நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா சொல்லுவேன் வந்து, நாங்கள் சில விஷயங்களை பெருசா கதைக்க என்ன நடக்குதுன்னா சின்னனா செய்ய வேண்டிய விஷயங்கள் தட்டுப்பட்டு போகுது. நாங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் எடுக்கல அந்த பெரிய ப்ரொஜெக்ட் செய்வோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம் கதை கேட்க சின்னனா செய்ய வேண்டிய விஷயங்கள் நாங்கள் தட்டி கொண்டே போறோம். என்னன்னா அந்த பெருசு நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லி எத்தனையோ வருஷமா இதை காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஆனா கணக்கு நடக்கல. அப்ப நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற சின்னனா செய்யக்கூடிய வேலையில செய்யலாம். இப்ப நல்லூர் பார்த்தா நான் சொல்லுவேன் வந்து கன குளங்கள் இன்னும் செய்யப்படாம இருக்கு, கைப்படாமலே இருக்குது வந்து பெருசாக்குறையில அதை வந்து தூர்வாடுறதை செய்யப்படாம கூட இருக்கு. அதுக்கு கணக்கு காரணங்கள் இருக்குது. ஆனா இதை செய்தா இந்த பிரச்சனை குறையும்ன்றது வந்ததுண்டா அது ஒரு சமூக அழுத்தமா வந்து அந்த இடத்துல இருக்கிற மக்களே அதை செய்யறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன். நம்ம என்ன என்ஜினியர் செய்ய போறாருண்டா என்ஜினியருக்கு கணக்கு தடை இருக்கும். ஆனா அது ஒரு சமூக அழுத்தமா வருமா இருந்ததுண்டா வந்து அந்த மாற்றங்கள் நடக்கும். அப்ப ரெண்டு விஷயம் நான் ஸ்ட்ராங்கா சொல்லுவேன். ஒன்று, அந்த வட்டங்கள் தேவை, அதுல மக்களை கட்டாயம் இன்க்ளூட் பண்ண வேணும், அந்த இடத்தை சேர்ந்த மக்களை இன்க்ளூட் பண்ண வேணும். ரெண்டாவது வந்து ஸ்மால் is still beautiful. சின்னனா என்னத்தையும் தொடங்குங்க, பெரிய திட்டங்கள் வரட்டும், வந்தா நல்லம். ஆனா சின்ன விஷயங்கள் செய்யக்குள்ள சில வேளை எங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். அப்ப அந்த ரெண்டு விஷயத்தையும் நான் நினைக்கிறேன் இதுல எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறதால அதை கருத்தில் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி.
ஒரு பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம். அதில் என்ன பிரச்சனைன்னா, இத்தனை அறிவாளர்கள் எல்லாரும் இந்த மண்டபத்தில் வந்திருந்தும் பொதுமக்களுடைய பங்கு பெற்று சரியான குறைவாக இருக்கிறது. அப்போ அந்த நிலையில் அதான் அது சரியான ஒரு அவையத்தான் உண்மையின்படி இது பண்ணணும். அறிவாளர்களை அவைகளை சொல்லி அது நடக்க போகிற இவைகளை கொண்டு வந்து இந்த இடத்துல சேவிச்சிருக்கணும்.